ஹலோ ஹாய் வணக்கம் and welcome to En Jeevan Farms. நான் உங்கள் ராஜ்கமல் பேசுகிறேன். நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Manual incubator வந்து எக் வந்து எப்படி ரொட்டேஷன் பண்ணணும்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான பதிவு தான் இது. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Manual incubator. இப்போ தர்மாக்கோல் பாக்ஸ்லேயே பண்ணது தான். இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனல்லே வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதை பார்த்து நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ ரொட்டேஷன்ன்றது எப்படின்னு நான் காட்டி விட்றேன் உங்களுக்கு. இப்போ இன்குபேட்டரை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 60 வாட்ஸ் பல்பு கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஏன்னா இப்போ வந்து பனிக்காலன்றதுனால 3 60 வாட்ஸாக கொடுத்துருக்கேன். ஏன்னா அவுட்டர் டெம்பரேச்சருக்கு நம்மளுக்கு பாதிப்படையக்கூடாது. ஸோ அதனால் கொடுத்துருக்கேன். இது கெப்பாசிட்டி வந்து நார்மலாக தெரியும். இது வந்து நம்ம 180 எக் வரைக்கும் நான் இதில் லோட் பண்ணி நான் ஆப்ரேட் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டே ஃபேன் போதும் நம்மளுக்கு. என்னென்னா ஃபுல்லாக ஹியூமிடிட்டியும் சரி டெம்பரேச்சரும் சரி ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா பெருசாக வாட்டர் பால் மட்டும் கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்கேன். இந்த வாட்டர் பால் பார்த்திங்கன்னா நல்லா வாய் வந்து அகலமாக இருக்கிற மாதிரி கொடுத்துட்டேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமிடிட்டி வந்து, அதாவது ஈரப்பதம் வந்து இன்னும் நல்லா க்ரியேட் ஆகும். இப்போது இந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த கோழி குஞ்சுகளுக்கு ட்ரிங்கர் ஃபீடர் வாங்கும்போது இந்த ஸ்டாண்டு வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வச்சுட்டு இது மேலே வச்சுட்டு இதுக்கு அடியில் முட்டை போயிடும். ஸோ இது மேலே இருக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு சிக்ஸ் ஹேட்ச் ஆனால் கூட சரி எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. இப்போ நார்மலாக நம்ம முட்டை எல்லாத்தையும் அடிக்கிறோம் பார்த்தீங்களா? அடுக்கும்போது என்ன பண்ணிக்கணும்னா முட்டை மேலே வந்து ஒரு சைடில் வந்து எக்ஸுன்னும் இன்னொரு பக்கத்தில் வந்து அப்படியே ஆப்போசிட்டில் ஓன்னு போட்டுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு முட்டையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் எக்ஸு ஒரு பக்கம் ஓன்னு போட்டு வச்சுக்கணும். இப்போ ஒரு பக்கம் எக்ஸனும் ஒரு பக்கம் ஓன்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4 தடவை வந்து எக் ரொட்டேஷன் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸுன்னு இருக்கா, இப்போது அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பண்ணுறது ஏன்னா முட்டை வந்து ஒரே நிலையில இருந்து வளரும்போது பார்த்தீங்கன்னா கரு வந்து பார்த்திங்கன்னா ஒரே நிலையில இருந்து அந்த ஒரு பக்கம் மட்டும் வளராமல் மற்ற பக்கம்லாம் நல்லா வந்து வளர்ச்சி இருக்கும். ஸோ அந்த மாதிரி மோட்டாலிட்டி இல்லாமல் வரணுன்றதுனால தான் நம்ம எக் ரொட்டேஷன் பண்ணுறது. ஒரு நாளைக்கு வந்து 4 தடவை ரொட்டேஷன் பண்ணணும். நம்ம வந்து சாப்பிட்ற டைம் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். காலையில் டிஃபனுக்கு ஒரு வாட்டி, மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி, அப்புறம் நைட் தூங்க போகிறதுக்கு ஒரு வாட்டின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 4 வாட்டி ரொட்டேஷன் பண்ணணும். எல்லா முட்டையுமே இந்த மாதிரி திருப்பி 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 வைக்கணும். இது ஒரு டெக்னிக் இருக்குது. இதை தாண்டி இன்னொரு டெக்னிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக முட்டையை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி ரொட்டேஷன் பண்ணுறது. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பண்ணோம்னா எல்லா முட்டையுமே நல்லா ஸ்பின் ஆகிடும், அப்படியே ஃபுல்லாக ரொட்டேட் ஆகிடும். அந்த மாதிரி ரொட்டேட் ஆயிடுச்சுன்னா எல்லா பக்கத்துலேயுமே வந்து அது கரு ஒட்டாமல் ஸ்கிட் ஆகிட்டு ஃபுல்லாக வழுக்கிட்டு போயிடும். ஸோ அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அங்கே வந்து கரு ஒட்டிக்கிட்டு அந்த அரைகுறையாக வளர்கிற அந்த வளர்ச்சின்றது வந்து இல்லாமல் இருக்கும், முழுமையாக வளர்ச்சி வரும் நம்மளுக்கு. இது வந்து நம்ம காடை முட்டை, வாத்து முட்டை, வான்கோழி முட்டை, கோழி முட்டையிலேருந்து எந்த முட்டைக்கு இது பண்ணாலும் சரி எல்லாத்துக்குமே இதே மாதிரியான ரொட்டேஷன் வந்து சரியாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃபுல்லாகவே ரொட்டேஷன் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை இன்னொரு முட்டையோட வந்து ஃபோர்ஸாக போய் இடிக்கக்கூடாது, ரொம்ப வேகமாக போய் இடிச்சிடக்கூடாது. ஸோ இதுவாக பண்ணுங்கள். ஸோ ரொட்டேஷன் இப்படி ஆகிடும். அப்புறம் இதில் ஹியூமிடிட்டி கிடைக்கலன்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ நார்மலாக வாட்டர் பவுல் எடுத்து இப்படி வச்சுருங்க பார்த்தீங்களா, இப்படி வச்சிருக்கும்போது சும்மா லைட்டாக தொட்டு இப்படி தண்ணியை மட்டும் லைட்டாக தெளித்து விடுங்க மேலே, முட்டை மேலே. இப்போ முட்டைக்கு கீழே வந்து எதுக்கு வந்து துணி போட்டிருக்கேன்னா, இப்போ கோழி குஞ்சுங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமே வந்து ஹேட்ச் ஆகும். அதான் நான் என்ன பண்ணுவேன்னா 5 நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை வாரத்துக்கு ஒரு வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து லோட் பண்ணிவிடுவேன். அப்படி லோட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, எனக்கு வாரம் வாரம் முட்டையை லோட் பண்ணுறேன், வாரம் வாரம் வந்து சிக்ஸ் இறங்கிட்டே இருக்கும். ஸோ மோட்டாலிட்டி எத்தனை போனாலும் சரி, அதாவது ஃபெர்டிலைஸ்டு எக்கு டேபிள் எக்குன்னு இருக்குது. ஸோ ஃபெர்டிலைஸ்டு எக் வந்து கண்டிப்பாக வந்து பொரிச்சிரும். அந்த முட்டைங்க மட்டும் பொரிக்கும் போது அந்த குஞ்சுங்களை மட்டும் என்ன பண்ணுவேன்னா, அதை பிறந்து வந்த உடனே ஒரு நாள் வரைக்கும் எடுத்துகிட்டு மறுநாள் எடுத்துருவேன். ஸோ அந்த ஓடு, அந்த தூசு ப்ளஸ் வந்து அது போகிற மோஷன் எல்லாமே கீழே இருந்துடும். ஸோ மற்ற முட்டைக்கு போய் எஃபெக்ட் ஆகாது. அதுவும் இல்லாமல் இது தர்மாக்கோலன்னும் போது நம்ம க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு 2 பேட்ச் கழிச்சு நம்ம என்ன பண்ணோம், 2 பேட்ச் அதாவது வந்து 2 மாதம் கழிச்சே வந்து என்ன பண்ணோம், இந்த துணியை எடுத்து கம்ப்ளீட்டாக தூக்கி போட்டு தூர போட்டுட்டு நம்ம வேறு ஒரு துணியை வச்சு இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக மேலே தண்ணி தெளிச்சு விடும்போது கொஞ்சம் ஹியூமிடிட்டி நல்லா பக்காவாக மெயின்டைன் ஆகும். ஸோ எக் ரொட்டேஷனுக்கு இந்த மாதிரி 2 டைப் இருக்குது, தாராளமாக இந்த டைப் பண்ணுங்கள். இது வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரொட்டேஷன் கூட எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. ரொட்டேஷன் மட்டும் உங்களால் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 2 வாட்டி தான் பண்ண முடிஞ்சுது அந்த ஒரு நாள், அதுக்கு எதாவது டேமேஜ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு நாளைக்கு மட்டும் எந்த டேமேஜ் ஆகாது. ஸோ அடிக்கடி அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரே வாட்டி இல்லை 2 வாட்டி தான் நான் ரொட்டேஷன் பண்ணுறேன்னா மேக்ஸிமம் அந்த 21 நாளில் ஏதாவது ஒரு வாட்டி 2 வாட்டி அந்த விஷயம் நடக்கலாம். அதை தாண்டி எப்பவுமே ரெகுலராக வந்து ஒரு நாளைக்கு 4 ரொட்டேஷன் கொடுத்துருங்க, உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.